சுவையான மிகச் சிறந்த சட்னி அதுவும் குழந்தைகளுக்கு மிக நல்லது வந்து நிலக்கடலையில் அரைக்கக்கூடிய சட்னி நிலக்கடலை சட்னிங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக கம்பு தோசை சோள தோசை இது மாதிரி சிறுதானிய தோசைகளுக்கு ரொம்ப சரியான தொட்டு கொள்ளக்கூடிய பொருத்தமான ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு சட்னி வந்து நிலக்கடலை சட்னி நிலக்கடலையை நல்ல பருப்பை வந்து நல்ல மேல் சோப்பு தொலை எடுத்துட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி அந்த சட்னி எடுத்தோம்னா அந்த கடலை சட்னி வந்து ரொம்ப புரதச்சத்து நிறைய கிடைக்கும் கடலை சட்னியில் நிலக்கடலையில் இயல்பாகவே உடலுக்கு நல்லது தரக்கூடிய இரும்பு சத்து இருக்குது சத்து இருக்குது புரதச்சத்து நிறைய இருக்குது சத்தும் இருக்குது ஸோ ஒரு கடலை சட்னியே நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் குழந்தைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த சட்னிகளையும் சேர்த்துக்கொள்ளலாம் அப்புறம் இன்னொரு விஷயம் நிறைய பேர் வந்து இந்த சட்னி சாப்பிடும்போது நிறைய எண்ணெயை விட்டு நிறைய எண்ணெயை சேர்த்து சாப்பிடுவாங்க சட்னினாலே கூட கொஞ்சம் அது மேலே நிறைய எண்ணெயை விட்டு சாப்பிட்றது நல்லெண்ணெய் விடுறது இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்றதும்பாங்க அந்த மாதிரி செய்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது